சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் காரக்குழம்புக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். பொரியட்டும் கொஞ்சம் நல்லா. கடுகு பொரியுது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வதக்கலாம். கூடவே இடித்த பூண்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா வதக்கலாம். ஓரளவு வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து நான் வெண்டைக்காய் ஒரு நூறு கிராம் வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் போடுறேன். இதில் ஒரு நூறு கிராம் கத்திரிக்காய் ரெண்டு கலந்து காரக்குழம்பு வைக்கும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் கலந்து காரம் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் கூட போட்டு வைக்கிறதால அருமையாக இருக்கும். இது எல்லாம் உங்கள் எண்ணெயிலே நல்லா வதங்கும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம காரம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள், தனியா மிளகாய் இந்த மசாலாலாம் போட்டு அரைச்ச தூள். குழம்புக்கு இது மீன் குழம்புக்கு இதுக்கெல்லாம் இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனோட ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு புளி தண்ணி. இதையும் இதோடு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுன்னு இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. நல்லா வேகணும். இந்த குழம்புலேயே காரத்தோடு சேர்த்து நல்லா வேகணும். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். ஒரு கொதி வரட்டும். நல்லெண்ணெய் கடைசியாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தான். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த காரக்குழம்புக்கு அப்பளம் பொரித்து வச்சுன்னு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.